ஆண்டாள் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் நாள் இருபத்தி நாலாம் பாசுரம் பற்றி நாம் இன்று சிந்திக்கலாம். இன்றைய பாசுரம்: அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, கொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையை எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான், இன்று யாம் வந்தோம் இறங்கேலோ ரம்பாவா என்பது இன்றைய பாசுரம். இந்த பாசுரத்தில் அந்த பெண்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? நேற்றைய கீழ் பாசுரத்தில் கோப்புடைய சீரிய சிங்காசனத்தில் இருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள் என்று சொன்னார்கள். அவர்கள் கேட்டுக்கொண்டது போல் பகவான் நடந்து வருகிறார். ஒரு நாலு அடி நடந்திருப்பார். அதற்குள் இந்த பெண்களுக்கு பகவானின் திருவடி மிகவும் மென்மையான திருவடி ஆயிற்று, அந்த திருவடி வலிக்குமே, என்ன செய்வது என்று அந்த திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுகிறார்கள். அந்த பல்லாண்டு எப்படி பாடுகிறார்கள் என்றால், அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. அதாவது இது வாமன அவதாரத்தை குறிக்கிறது. வாமன அவதாரத்தில் பகவான் மகாவிஷ்ணு குள்ளமாக வடிவம் எடுத்து மகாபலியிடம் வருகிறார். வந்து மூன்றடி மண் யாசகம் கேட்கிறார். ஒரு அடியால் இந்த உலகத்தையும் இரண்டாவது அடியால் விண்ணுலகத்தையும் அளந்து விடுகிறார். அப்போது அந்த திருவடி எந்த அளவுக்கு வலித்திருக்கும் என்று நினைத்து அந்த திருவடிகளுக்கு ஒரு பல்லாண்டு பாடுகிறார்கள். அதாவது போற்றுவது, போற்றி என்று சொல்வார்கள். அந்த திருவடிகள் போற்றி பாடுகிறார்கள். சென்னங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. அதாவது ராம அவதாரத்தில் ராவணனின் மற்றும் எல்லா அரக்கர்களையும் அழிக்க அவர் என்ன செய்தார் என்றால், இலங்கைக்கு சென்று போர் செய்து அவர்களை எல்லாம் அழித்தார். சென்றங்கு தென்னிலங்கை செற்றால் திரள் போற்றி. திரள் என்றால் வீரம். அந்த வீரத்துக்கு ஒரு பல்லாண்டு பாடுகிறார்கள். கொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. அதாவது நீ குழந்தையாக இருந்தபோது சகடாசுரன் சக்கர வடிவில் வந்து உன்னை கொல்ல வந்தான். அப்போது அந்த சக்கரத்தை காலால் உதைத்து அவனை அழித்தாயே, அந்த திருவடிகள் ஒரு பல்லாண்டு என்று பாடுகிறார்கள். கன்று குணிலாய் எறிந்தாய் கடல் போற்றி. இது கம்சன் ஒரே நேரத்தில் இரண்டு அரக்கர்களை அனுப்புகிறார். ஒருவன் விளாம்பழ உருவில் வருகிறான், இன்னொருவன் கன்று வடிவில் வருகிறான். இருவரையும் பார்த்த அந்த கண்ணன் அந்த கன்றை பிடித்து விளாம்பழத்தின் மேல் அடித்து அந்த இருவரையும் அழித்து விடுகிறார். எனவே அந்த திருவடிகளுக்கு ஒரு பல்லாண்டு என்று பாடுகிறார்கள். குன்று குடைய எடுத்தாய் குணம் போற்றி. அதாவது குன்று என்பது கோவர்த்தன மலையை குறிப்பது. ஆயர்பாடியில் அனைவரும் வருஷந்தோறும் தவறாமல் இந்திரனுக்கு பூஜை செய்து வந்தார்கள். அப்போது கண்ணன், நமக்கு மழை கொடுப்பது இந்திரன் அல்ல, கோவர்த்தன மலைதான் நமக்கு மழையை கொடுக்கிறது. எனவே நாம் வணங்க வேண்டியது இந்த கோவர்த்தன மலையை தான், இந்திரனை அல்ல என்று சொல்ல அனைவரும் ஒப்புக்கொள்கிறார்கள். சரி என்று கோவர்த்தன மலைக்கு பூஜை போடும்போது இந்திரனுக்கு கோபம் வந்து அவர் என்ன செய்கிறார் என்றால் மழையை பொழிய செய்கிறார். மழை கண்டினியூஸாக ஒரு வாரமாக மழை பொழிந்து கொண்டே இருக்கிறது. உடனே பகவான் கிருஷ்ணர் மழை பொழிந்த உடனே என்ன செய்தார் என்றால் அந்த கோவர்த்தன மலையை தூக்கி குடையாக பிடித்து ஆயர்பாடியில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் காத்தார். அந்த குணத்துக்கு ஒரு திருவ திருப்பல்லாண்டு, அதாவது போற்றி பாடுகிறார்கள். அதாவது அந்த கோவர்த்தன மலையை குடையாக தூக்கி எல்லாரையும் காத்தாரே, அது குணத்துக்கு ஒரு பல்லாண்டு பாடுகிறார்கள். வென்று பகைகளுக்கு நின் கையில் வேல் போற்றி, உன் கையில் உள்ள வேல் பகைவர்களை விரட்டிவிடும். எனவே அந்த வேலுக்கு பல்லாண்டு பாடினார். கண்ணனின் பெருமைகளை அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தால் கண்ணனுக்கு திருஷ்டி வந்து விடுவே என்று வேலை போற்றினர். என்றென்றும் உன் சேவகம் ஏந்தி பறை கொள்வான். நாங்கள் உன் வீர செயல்களை எப்போதும் பாடுவோம், பாடிக்கொண்டே இருப்போம். எனவே உன் கைங்கரியம் பெறுவதற்கு நாங்கள் என்ன செய்கிறோம், இன்று நாம் வந்தோம், இங்கு நாங்கள் இன்று நாங்கள் வந்து உன்னை பாடி வந்தோம். தயவு செய்து எங்களுக்கு அந்த கைங்கரிய பாக்கியத்தை நீ கொடுக்க வேண்டும், அருள வேண்டும் என்று சொல்லி அந்த பகவான் கிருஷ்ணரை வேண்டுகிறார்கள். இதுதான் இன்றைய பாசுரம். மங்களானி பவந்தி.